மீன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நீங்க எந்த மாதிரியான பிரச்சனையில இருந்தாலுமே சரி, ஒரே ஒரு இடத்துக்கு போனீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நிம்மதி, செல்வம், சுகம் எல்லாமே தானா வருங்க. இந்த இடம் உங்களுடைய ராசி ரீதியா உங்களுக்கு ஒரு சிறப்பான சக்தி அளிக்கக்கூடிய இடம். இங்க நீங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனைகள் திரும்ப வரவே வராது. முழு தகவலும் இந்த பதிவுல நான் சொல்ல போறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா மிக முக்கியமான ரகசியத்தை தவற விட்டுருவீங்க. இந்த பதிவு மீனராசி என்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீனராசி மீனராசியில பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரக்காரங்க எந்த இடத்துக்கு, அதாவது எந்த ஆலயத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு நன்மை நடக்கும், எந்த சுவாமியை அதிகமா வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மை கிடைக்கும். தேவகுருவான குருவை ஆட்சி நாயகனாகவும் அசுர குருவான சுக்கிரனை, அதாவது சுக்கிர பகவான உச்சாதிபதியாகவும் வச்சிருக்கவங்க ரெண்டு இடம் மீனராசி என்பவர்களுக்கு எல்லா இடத்துலயுமே நம்ம சொல்லியிருக்கோம். இந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ராசி. உங்களுக்கு தவறு அப்படின்னு ஒண்ணு வரும்பொழுது அதுல இருந்து ஒதுங்கி வரக்கூடிய எண்ணம் தான் அதிகமா வரும் மீனராசி அன்பர்களுக்கு. இது தப்பு, இது எதுக்கு நமக்கு அப்படின்னு வேணாம் அப்படின்னு ஒதுங்கி வரக்கூடியவங்க. அதே நேரத்துல ஒரு செயல் நடக்கும் பொழுது அதை ரெண்டு பேர் வழியிலுமே பார்க்கக்கூடிய ஆற்றல் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இருக்கு. வாதம் பிரதிவாதம் ரெண்டு பேருக்கும் மையப்பகுதியில இருந்து பார்க்கக்கூடியவங்க ஒரு தர்மவான், நியாயவாதி அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த மீனராசி அன்பர்களை. பள்ளிக்கூடங்கள் இல்ல ஆலயங்கள் இத மாதிரி, அதாவது இந்த மீனராசி அன்பர்களை நம்ம சொன்னோம் அப்படின்னா உதவின்னு கேட்கக்கூடியவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய உள்ளம் படைத்தவங்க தான். ஸ்தாபனங்களை மேற்கொள்ளக்கூடியவங்களா இந்த மீனராசி அன்பர்கள் இருக்காங்க. மீன ராசியில தர்ம காரியங்கள் நிறைய இடத்துல நீங்க வந்து ஹெல்ப் பண்ணுவீங்க. நிறைய விஷயத்துல அது உங்களுக்கு உதவியாகவும் திரும்ப வந்திருக்கும். தர்ம சிந்தனைவாதிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். பல பேருக்கு கணக்கு போட்டு கொடுக்கக்கூடியவர்கள், நீ இந்த நேரத்துல நீ இதை பண்ணு, நீ இதை செய், கவுன்சிலிங் எடுக்கிறவங்க, அரசியல்ல இருக்கிறவங்க, ஒரு ரொம்ப ரொம்ப நல்லவங்க இந்த மீனராசி அன்பர்கள் அப்படின்னு கூடலாம் சொல்லணும். ஏன்னா மீனராசி அன்பர்கள் யாரையும் கெடுக்கணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. ஒரு கவுன்சிலிங் மாதிரி மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவர்களே இந்த மீனராசி அன்பர்களா இருப்பாங்க. இத மாதிரி இடத்துல இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களை இரவு பகல் பாராம உழைக்கக்கூடியவங்களும் நீங்க தாங்க. உழைப்பு எல்லாமே வந்து இத்தனை மணிதான், இதுக்கு மேல வேலை செய்யக்கூடாது அப்படிலாம் கிடையாது. எந்த வேலை கொடுத்தாலுமே அதை நமக்கு கொடுத்துருக்காங்க, அதை செய்யணும் அப்படின்ற தன்மை கொண்டவர்கள் இந்த மீனராசி அன்பர்கள். அப்போ இது மாதிரி எல்லாம் இருக்கக்கூடியவங்களுக்கு தொடர்ந்து சோதனைகள் எப்போ வருது அப்படின்னா மற்றவங்களை நம்பும் போதுதாங்க எக்கச்சக்கமா போய் தேவையில்லாம மாட்டிக்கிறது. அவங்க வந்து கொஞ்ச என்கிட்ட சொல்லியிருந்தா நான் பண்ணியிருப்பேன், ஆனா அவங்க செய்வாங்கன்னு சொல்லிட்டு நான் இருந்தேன், ஆனா அவங்க வந்து என்னை இப்படி கழுத்த வச்சுட்டாங்க அப்படின்ற வார்த்தை அடிக்கடி உங்களுக்கு வரும். அதே மாதிரி ஒரு பயணம் வந்து இந்த ஆளை கூட்டு போகாம இருந்தா நான் நல்லா இருந்திருப்பேன், இவங்களை கூட்டின்னு போனதால எல்லாத்தையும் மாத்திட்டாங்க, என்னால சொல்லவும் முடியல, எதுவுமே பண்ண முடியல அப்படின்ற மாதிரி. இவங்க வரலன்னா என்னுடைய பயணமே சிறப்பா இருந்திருக்கும், அவங்க வந்ததால இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு, ஒண்ணுமே பண்ண முடியல. இந்த மாதிரி இவங்களை நம்பிதான் இந்த சீட்டே நான் போட்டேன், எனக்கு பணமே திரும்ப வரல, இவங்களை நம்பி இந்த ஸ்கூல்ல சேர்த்தேன், இப்படி ஆயிடுச்சு, இவங்களை நம்பி நான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அதனால நல்லா தெரிஞ்சுக்கோங்க மீனராசி அன்பர்களே, இன்னொருத்தவங்களை நம்பி போனேன் நம்பி போனேன்னும் பொழுது எல்லாமே ஏமாற்றமா தான் இருக்கும். இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, இதுவே தொடர்கிறது தான். அப்போ நீங்க என்னதான் பண்ணணும், நீங்க நீங்களாகவே இருங்க, உங்களை நம்பி அவங்க வரட்டும். அப்போ நம்ம வந்து இறங்கி செய்ய வேண்டாம். போருக்கு அன்னதான சத்திரம் அப்படின்னு சொன்னா புண்ணியம் வந்து போதும். அதை இழுத்துன்னு போய் அன்னதான சத்திரத்துல விடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அப்படி விடும்பொழுது உங்களுடைய கதை மாறுது, உங்களுக்கு யாரும் உதவிக்கு வரவே மாட்டாங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும். இது எந்த உறவா இருந்தாலுமே சரி, இதுதாங்க உண்மை. மீனராசி அன்பர்களே, இந்த சில வழிமுறைகளை நீங்க மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு இடமா இருக்கு. அப்பதான் வந்து நீங்க பரிகாரங்கள் கூட உங்களுக்கு பலன் கொடுக்குது அப்படின்னே சொல்லலாம். முதல்ல மீனராசி அன்பர்களுக்கு ரெண்டு ஆலய வழிபாடு, ரெண்டு இடம், ரகசியமான உங்களுடைய ராசி ரீதியான இடம். அதாவது இந்த இடத்துக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. மீனராசி அன்பர்களே, திருச்செங்கோடு அங்க அர்த்தநாரீஸ்வரராக சுவாமி இருப்பாரு மலை மேல. அப்போ அர்த்தநாரீஸ்வரர் திருச்செங்கோட்டுல இருக்காரு. கண்டிப்பா நீங்க ஒரே ஒரு முறையாவது சென்று வழிபாடு பண்ணுங்க. சேலம் அங்க சுகவனேஸ்வரர் அப்படின்னு ஒரு சுவாமி இருப்பாரு, சுகவனேஸ்வரர் சிவபெருமான். மீனராசியில பிறந்தவங்க இந்த வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அர்த்தநாரீஸ்வரரையும் திங்கக்கிழமையில தான் வழிபாடு பண்ணணுங்க. அப்போ சுகவனேஸ்வரரையும் திங்கக்கிழமையில தான் நீங்க வழிபாடு பண்ணணும். மீனராசியில பிறந்தவங்க முக்கியமா வந்து ருத்ராட்சம் அணிகிற பழக்கம் வச்சுக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லதுங்க. அது மட்டும் இல்லை அப்படின்னா சந்தன மாலை போட்டுக்கலாம், இதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒண்ணு. மீனராசி என்பர்களே நெற்றியில சந்தன பொட்டு வைக்கலாம், அதுவும் உங்களுக்கு சிறப்பானது. மீனராசியில பிறந்தவங்க கூடுதலா இன்னும் லாபத்தை பெறணும் அப்படின்றதுக்கு ஒரு நல்ல வழி அப்படின்னா நீங்க வந்து திருமலை திருப்பதி தரிசனம் கண்டிப்பா வந்து வருடத்தில் ஒரு முறை மேற்கொள்ளுங்க. மிகப்பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில ஏற்படும். ஆனா திருமலை திருப்பதி சென்று வரும்பொழுது எதையுமே வந்து ஆதாயம் இல்லாம நீங்க போயிட்டு வரணும். சில பேர்லாம் வந்து பெருமாளுக்கு இதை கொடுத்தாதான் அதை கொடுப்பாருன்னு, அதை மாதிரிலாம் எதுவும் கிடையாது. போயிட்டு நீங்க பார்த்துட்டு வந்தாலே போதும். தரிசனத்துல ஆதாயம் தேவையே கிடையாது. இதை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஆனா திருச்செங்கோடும் சேலத்துல சுகவனேஸ்வரர் ஆலயமும் நீங்க தரிசனம் பண்ணும் பொழுது நிச்சயமா இந்த பிறப்பின் ரகசியத்தை உங்களால கண்கூடா பார்க்க முடியும். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு ரகசியம் இருக்கும். ஸோ இதுக்காக தான் இந்த கோவிலுக்கு நம்ம போயிட்டு வந்தோமா அப்படின்ற மாதிரி, இது நடக்குதா அப்படின்ற மாதிரி உங்களுக்கே மனசுல தோணும். கண்டிப்பா வந்து இந்த காட்சி உங்க கண்ணு முன்னாடி வந்து நிற்குங்க மீனராசி அன்பர்களே. அதே மாதிரி இந்த மீனராசியில பிறந்தவங்க குருவை வழிபாடு பண்ணணும். உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த கொடுத்த வாத்தியார் கூட சொல்லலாம், இல்ல உங்களுக்கு பரீட்சைக்கு உதவிய வாத்தியார். நீங்கெல்லாம் வந்து படிச்சதுக்கு பிறகு யாரா இருந்தாலும் எல்லாரும் ஒரு காலத்துல ஸ்டூடெண்டா இருப்பாங்க. இன்னைக்கு எண்பது வயசு ஒரு ஐயாக்கு ஆகுதுன்னா அவரும் ஒரு இடத்துல ஸ்டூடெண்டா இருப்பாங்க. இன்னைக்கு ஒரு வாத்தியாரா ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்களும் ஒரு இடத்துல ஸ்டூடெண்டா இருப்பாங்க. அப்போ உங்களுடைய வாத்தியாருக்கு ஒரு மரியாதை, உங்களால எப்ப முடியுதோ அப்ப போயிட்டு நீங்க உங்களுடைய குருமாரை பாருங்க, கண்டிப்பா ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். அவங்க கிட்ட ஒரே ஒரு சின்ன ஆசீர்வாதம் வாங்குங்க. அந்த ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துங்க. மீனராசி அன்பர்களே, அவசியம் மீனராசியில பிறந்தவங்க ஒரு விஷயத்த கட்டாயம் பண்ணியே ஆகணுங்க. உங்களுடைய வீடுகள்ல மீனராசியில பிறந்தவங்க உங்களுடைய வீடுகள்ல உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு ஆயுள் ஹோமம் பண்ணலாம். இது ரொம்ப ரொம்ப நல்லது. தலைமை யார் இருக்காங்களோ அவங்க, அப்படி இல்லைன்னா குழந்தைங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் ஆயுள் ஹோமம் பண்ணணும். அப்படி பண்ணீங்க அப்படின்னா சுபமான சில விஷயங்கள் வீட்டுல பண்ணும்பொழுது சுபமங்கள செய்திகள் வீட்டுல நடந்துகிட்டே இருக்குங்க. அதே மாதிரி எங்கேயாவது ஹோமங்கள் கலந்துக்கிற மாதிரி வாய்ப்பு கிடைச்சா கலந்துக்கோங்க. துஷ்ட ஹோமங்கள்லாம் கலந்துக்கவே வேண்டாம். துஷ்ட ஹோமம் அப்படின்னா ஏதாவது பெரிய அளவுல எல்லாம் பண்றாங்க பாத்தீங்களா, இரவுல செய்யறது, பயங்கரமா பண்றது, அதெல்லாம் வந்து கலந்துக்க வேண்டாம். நல்ல விஷயங்கள், ஒரு ருத்ர ஹோமம் நடக்குது, இல்ல ஏகாத சமுத்திர ஹோமம் நடக்குது அப்படின்னா நீங்க வந்து பண்ணிக்கலாம். முருகனுக்காக ஒரு ஹோமம், இல்ல கும்பாபிஷேகத்துக்காக ஒரு ஹோமம், திருமணம் ஆகிறதுக்காக ஹோமம் நடத்துறாங்க, சுயம்வர கலா பார்வதி ஹோமம் கலந்துக்கோங்க. ஆனா துஷ்டமான பரிகாரங்கள்ல மீனராசி அன்பர்கள் செய்யவே வேண்டாம், அது உங்களுக்கு செட் ஆகாது. ஸோ மீனராசி அன்பர்களே, தேவையில்லாத விஷயத்த நினைச்சு பயப்படாதீங்க. நீங்களும் யாருக்கும் எதுவும் பண்ண வேணாம். அதாவது பில்லி சூனியம் இதெல்லாம் யாருக்கும் எதுக்கும் நீங்க பண்ண வேணாம். ஏன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு சிவனின் ஆற்றல், சிவனுடைய அருள் இருக்கும் பொழுது, இடு இடுகாட்டு பிரியன் இருக்கும் பொழுது நீங்க திருச்சிற்றம்பலம்னு சொன்னாலே போதும், சிவ மந்திரத்தை சொன்னாலே போதும். அதுக்குதான் ஒரே ஒரு சின்ன ருத்ராட்சம் கட்டிக்கோங்க, நல்லா இருப்பீங்க உங்களுடைய வாழ்க்கையில. எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நிம்மதி கிடைக்கும். மீனராசி அன்பர்களே, இந்த பரிகாரத்தை நீங்க கண்டிப்பா செய்யுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். தெய்வ அருளால ஒரு குறையும் வராது. சகல செல்வத்தையும் உங்களுக்கு அம்பாள் கொடுப்பான். அதாவது நீங்க வந்து சரஸ்வதி வழிபாடு பண்ணுங்க, அதுவும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். மீனராசி அன்பர்களே, குழந்தைகள் படிக்கணும் அப்படின்னா சரஸ்வதி வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி பண்ணும் பொழுது உங்களுடைய குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. கல்வியில எந்த ஒரு தடங்களும் வரவே வராது. உங்க வாழ்க்கையும் சிறப்பாகவே இருக்குங்க. மீனராசி அன்பர்களே, இவ்வளோ நேரம் இந்த பதிவை நீங்க கேக்குறீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வ அருள் முழுமையா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அமாவாசை மாதத்தில் வரக்கூடிய ஒரு அமாவாசை, அதில் மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை என்று குலதெய்வ வழிபாடு நீங்க பண்ணலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி கோவிலுக்கு போக முடியாத தூரமா இருக்கு அப்படின்னா கூட பரவாயில்ல, வீட்லயே நீங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அமாவாசை என்று சகல சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ அருள் வந்து ஒரு குடும்பத்துக்கு கிடைச்சதுன்னா அந்த வீட்டுல குறைகளே இருக்காதாம். அதாவது யம தர்மராஜா வந்து ஒரு வீட்டுல நாலு பேர் இருக்காங்க, அதுல ஒருத்தவங்களுக்கு உயிர் எடுக்கணும் அப்படின்னா கூட குலதெய்வத்துக்கிட்ட பர்மிஷன் கேட்டாதான் அதை பண்ணவே முடியுமா. அதனால உயிர் எடுக்க கூட குலதெய்வத்தின் வாக்கு கிடைக்கணும். அப்போ நம்மளுடைய குலதெய்வ அருள் நமக்கு முக்கியமா வேணும். நம்மளுடைய வீட்டுல அனைவரும் நீண்ட ஆயுளோடு வாழணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மீனராசி என்பவர்களே குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. கட்டாயம் மாதத்திற்கு ஒரு முறை குலதெய்வத்தை நீங்க அமாவாசை என்று வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மீனராசி என்பவர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா அந்த புண்ணியம் கட்டாயம் உங்களை வந்து சேருங்க. நம்ம சேனல்ல நிறைய பயனுள்ள தகவல்கள்லாம் போட்டிருக்கோம். இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா மறக்காம போயிட்டு பாருங்க. மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தா மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.